ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சேனைக்கிழங்கு குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு குக்கரில் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த உடனே தொலியை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி தேவையான அளவு ஊற வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானோடனே கடுகு, வெந்தயம், 2 பச்சை மிளகா, ஒரே ஒரு மீடியம் சைஸில் உள்ள பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். லைட்டாக பொன்னிறமாக மாறி வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸில் உள்ள தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு மசாலா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை பரட்டிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற புளி தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏற்கனவே கிழங்கு அவிஞ்சிருக்கு, அதை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிழங்கு எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு இப்போ வரைக்கும் குழம்புக்கு உப்பு சேர்க்கலை. ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதை மூடி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இப்போவே நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதோட ஆஃப் பண்ணாமல் இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு வைங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காயிடும். இந்த சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா போதும், சுவையான சேனைக்கிழங்கு குழம்பு தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.